வணக்கங்க, நான் உங்கள் பல்லடம் சிவகுமாருங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வடக்கு பார்த்த மாதிரி ரெண்டு ஜாயிண்ட் சைட்டு காட்ட போகிறோங்க. சரியா அது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா பல்லடத்துலேருந்து மங்களம் போகிற ரோட்லேங்க, கல்லம்பாளையங்க. அதாவது திருப்பூர்லேருந்து வரும்போது சேடபாளையம் பிரிவுன்னு சொல்லுவாங்க. இந்த ஏரியாவில் தான் இப்போ கல்லம்பாளையம், கரெக்டாக கல்லம்பாளையம் சேடபாளையம் பிரிவுங்க. அந்த இடத்த காட்டிகிட்டு இருக்கு உங்களுக்கு. அங்கேருந்து பார்த்தீங்கன்னா கட்ரோடுங்க. இது கட்ரோடு பார்த்தீங்கன்னா இது எங்கே போகுதுன்னா கரெக்டாக மாணிக்காபுரம் கருப்புராயன் கோயில்னு சொல்லுவாங்க. கரெக்டாக இந்த மெயின் ரோட்லேருந்து, மங்களம் மெயின் ரோட்லேருந்து 2.5 கிலோமீட்டருங்க. இங்கே போனீங்கன்னா நம்ம சைட் வந்துடும் உங்களுக்கு. 2.5 கிலோமீட்டரில் இந்த கட் ரோட் மேலே சைட்டுங்க. பாருங்கள், அந்த கட் ரோட்டில் 2.5 கிலோமீட்டர் நம்ம உள்ளே வந்துட்டோம். இது கருப்புராயன் கோயில் இந்த லொக்கேஷன் பேர் உங்களுக்கு. இது பார்த்தீங்கன்னா இந்த ரோட்லேருந்து ரெண்டாவது சைட்டாக வந்துடும் உங்களுக்கு. இந்த ரோட்லேருந்து ரோட்டு ஸ்பேஸ் அதுக்கு அடுத்த சைட்டாக வடக்கு பார்த்த மாதிரி ரெண்டு சைட்டுங்க. கரெக்டாக பல்லடத்துலேருந்து 5 கிலோமீட்டர் வரும் உங்களுக்கு. அருணோதயா சினிமாஸ்லேருந்து 2 கிலோமீட்டர் வரும் உங்களுக்கு. மாணிக்கார் ஊருக்குள்ளேருந்து வந்தீங்கன்னா ஒரு 1 கிலோமீட்டர் வரும். மெயின் ரோட்டு இப்போ கல்லம்பாளையத்தில் நான் காட்டின ஏரியாலேருந்து 2.5 கிலோமீட்டர் வரும் உங்களுக்கு. வீடு ஏன்னா ஏரியா தான். கரண்ட்டு தண்ணி ஒவ்வொரு வீட்டுக்கும் பஞ்சாயத்து தண்ணி கனெக்ஷன் இருக்குங்க. மாணிக்கார் பஞ்சாயத்து சேர்ந்தது இது. செம்மண் பூமி தான் உங்களுக்கு. வீடு நிறைஞ்ச ஏரியா தான். இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு மேற்று சைட்டு தாங்க. இல்லை வீடு கட்டுற மாதிரி இருந்தாலும் உடனே வீடு கட்டலாம். ஏன்னா தண்ணி கரண்ட் எல்லா வசதியும் இருக்குது உங்களுக்கு. வடக்கு பார்த்து ஜாயிண்ட் சைட்டுங்க. ரெண்டு சைட்டு வடக்கு மேற்கு கார்னர் சைட்டுங்க. அப்படியே உங்களுக்கு இது 23 அடி தடங்க. செம்மண் பூமிங்க. 2.75 சென்ட்டுங்க. ஒரு சைட்டுக்கு பார்த்தீங்கன்னா 2.75 சென்ட்டுங்க. 30க்கு 40 அளவுள்ள சைட்டுங்க இது. ரெண்டு சைட்டு இருக்குங்க. 5.5 சென்ட்டு. நீங்கள் ஒரு சைட் வேணாலும் எடுத்துக்கலாம், இல்லை ரெண்டு சைட் ஜாயிண்ட் சைட் வேணாலும் எடுத்துக்கலாங்க. தேவைப்படுறவங்க என்னோடய ஃபோன் நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்கள். ஒரு சென்ட்டோட விலை பார்த்தீங்கன்னா 2.75 லட்ச ரூபாங்க. 2,75,000 ரூபா சொல்கிறாங்க. விலை நிகர்சபிள் தான், நேரில் பேசிக்கலாங்க. 2.75 லட்ச ரூபா சொல்கிறாங்க. 30க்கு 40ன்னு சொல்லி 2.75 சென்ட்டு. ஒரு சென்ட்டோட விலை 2.75 லட்ச ரூபா சொல்கிறாங்க. தேவைப்படுறவங்க என்னோடய ஃபோன் நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்கள். சைட்டு வந்து நேரில் பாருங்கள். கண்டிப்பாக சைட் பிடிக்கும். இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு நல்ல சைட்டு தாங்க. வீடு கட்டுறதா இருந்தாலும் உடனே கட்டலாம். எல்லா சௌகரியமும் உள்ள சைட்டு. என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் போடுற வீடியோஸ் பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள். வேறு ஏதாவது தேவைப்பட்டாலும் என்னோடய ஃபோன் நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்கள்.